நாட்டில் இதுவரையில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் முப்பத்தைந்து பாடசாலை மாணவர்களும் பத்து ஆசிரியர்களும் உயிரிழந்திருப்பதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிகால் அழககோன் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் மாத்தளை மாவட்டத்தில் இதுவரையில் ஒரு பாடசாலை மாணவர் உயிரிழந்திருப்பதாகவும் நுவரெலியா மாவட்டம் தொடர்பான தகவல்கள் தற்போது சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த பேரனர்த்தம் காரணமாக காணாமல் போன ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் குறித்த தகவல்களும் சேகரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இதுவரையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு காரணமாக கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் தொன்னூற்றி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மாத்தளை மாவட்டத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரையில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் நூற்றி முப்பது பாடசாலைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. பெரும்பாலான மாணவர்கள் தற்போது இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் டிசம்பர் பதினாறாம் திகதி பாடசாலைகள் மீள் ஆரம்பிக்கப்படுமாயின் அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு சென்று அவர்கள் கல்வி கற்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.